அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக ஆய்வுக்குள் செல்வோம். இந்த ஜாதகர் பிறக்கும் போது மிதுன லக்கணம், 49 வயசு 4 மாசம் 8 நாள் ஆகுது. அவர் பிறந்து வளர்ந்து உடலும் மனமும் வளர்ந்தது மாதிரி ஜாதகருடைய வயதுக்கேற்ற லக்கணம் அப்படிங்கிறது ஏழு லக்கணம், விருட்சக லக்கணம். அதுல கேட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதம் ஜாதகருக்கு போயிட்டு இருக்கு. சரி, இவருடைய கேள்வி என்ன? கடன் தீருமா? ஏற்கனவே கடன் பிரச்சனையில இவர் சிக்கி இருக்கிறார். அந்த கடன்ல இருந்து நமக்கு மீளக்கூடிய வாய்ப்பு இருக்கா? கடன் எப்ப சார் தீரும் அப்படிங்கிற கேள்வி. சரி, இப்ப இதுக்கு முன்னாடி இந்த ஜாதகருக்கு அனுச நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4 பாதங்களும் 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் காலகட்டம் வரைக்கும் ஜாதகருக்கு அனுச நட்சத்திரம் யாரு? சனி பகவான். 1 2 3 நாளுக்கு ஆதிபத்தியம் பெறுகிற சனி பகவான். 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் எங்க இருக்கிறார்? 8ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப ஜாதகர் வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து பத்து சம்பந்தமான தீராத கடன் பிரச்சனைக்கு ஜாதகர் ஆட்பட்டிருப்பார். காரணம், இந்த மிதுன லக்கணத்திலிருந்து 1 2 3 4 5 6ஆம் இடமாக 7 லக்கணம் போகக்கூடிய காலகட்டத்துல ஒரு ஜாதகருக்கு இயற்கையாகவே ருண ரோக சத்துரு உபாதைகளை அணிவித்து கடன்களாகவும் கர்மமுனிகளாகவும் ஜாதகர் அணிவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 7 லக்கணம் இருக்கிறதுனால ஜாதகருக்கு கடனை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு இருந்திருக்கு. அது ஏற்கனவே கடந்த 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் வரைக்கும் 4ஆம் அதிபதியா இருந்து 8ல இருக்கிறதுனால ஜாதகர் வீடு வண்டி வாகனம் சம்பந்தமான கடனையும் ஜாதகருக்கு உருவாக்கியிருக்கார். சரி, 6ஆம் அதிபதிங்கிறது கடன். இந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அதிபதி யாரு? ஜாதகர் செவ்வாய். இந்த செவ்வாய் கடன் ஜாதகரை தேடி வரும். அதே மாதிரி ஜாதகரை உருவாக்கி கொண்ட காலகட்டமாகவும் ஜாதகர் இருக்கும். இப்ப அந்த செவ்வாய் 7 லக்னாதிபதி ஸ்தானத்திலே ஜாதகர் இருக்கிறனால கடன் இயற்கையே அவருக்கு கடனுக்காகவே ஜாதகர் வாழக்கூடிய காலகட்டமாக உருவாகிறது. அதே மாதிரி 4ஆம் இட வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட கடனாகவும் ஜாதகருக்கு உருவாகுது. இந்த ஜாதகத்துக்கு 7 8 9 10ஆம் அதிபதிங்கிற தொழில் சம்பந்தமான கிரகம் ஜாதக ரீதியாக 7 லக்கணத்தில் இருக்கனால செவ்வாய் 6ஆம் அதிபதியோட சம்பந்தப்படுறதுனாலையும் 8ஆம் அதிபதியும் கூடியிருக்கிறதுனாலையும் ஜாதகர் பிரம்மாண்டமான எண்ணத்தோடு ஜாதகர் தொழில் சம்பந்தமான கடனையும் வீடு வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயத்திலையும் ஜாதகர் தீராத கடன் பிரச்சனையை ஜாதகர் உருவாக்கி கொண்டிருப்பார். சரி, இப்ப கேட்டு நட்சத்திரம் 2ஆம் பாதம் போயிட்டு இருக்கு. அப்ப கேட்டு நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் ஜாதகருக்கு முடியும் வரை ஜாதகருக்கு கடன் பிரச்சனை இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். எப்படி?
புதன் வந்து இந்த ஏழு லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதி, அஷ்டமாதிபதியா இருந்து 11 கூடிய ஆதிபத்தியம் பெறுகிற கிரகமாகவும் இருக்கு. அப்ப ஜாதகர் மகிழ்ச்சி, சந்தோஷம், அபிலாஷை ஈடேறக்கூடிய நிலை, எண்ணங்கள் எல்லாமே ஜாதகர் 8ஆம் அதிபதியாக சம்பந்தப்பட்டு இருக்கிறனால இந்த மகிழ்ச்சி சந்தோஷத்தை எல்லாம் இந்த ஜாதகருக்கு புத பகவான் கஷ்டப்படுத்தக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு இருக்கும். அப்ப ஜாதகர் 8 குடையவராக இருந்து 7 இலக்கணத்தில் இருக்கிறனால கடன் ஜாதகரை அடைந்தே தீர வேண்டும். ஜாதகருக்கு கடன் உருவாக்கி ஆக வேண்டும். இல்லைன்னா 8ஆம் இடங்கிற தீராத கண்டம், தீராத நோய், தீராத வம்பு வழக்கு, கோர்ட்டுகஸ் பிரச்சனைகள், இது சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அதிபதி. அத ஜனனேந்திரிய சம்பந்தமான உறுப்புகளுக்கு அவர் தான் அதிபதி. அடிவயிறுக்கு கீழே உள்ள பாகங்களுக்கெல்லாம் இந்த ஜாதகத்துக்கு 8ஆம் இடம் தான் காரணம். அப்படிங்கிற போது நோய் சம்பந்தமான விஷயங்களையும் ஜாதகருக்கு கடனை கொடுக்கவில்லை என்றால் ஜாதகர் நோய்வாய்ப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, அப்ப இந்த ஜாதகருக்கு 6ஆம் அதிபதி 7 இலக்கணத்தை இருக்கனால இந்த ஜாதகருக்கு கடன் சம்பந்தமான விஷயத்துக்கு இல்லை, இவர் ஜாதகருக்கு உருவாகவில்லை என்றால் இவர் அரசாங்க தண்டனை ஜாதகர் அணிவித்தாக வேண்டும்ங்கிற ஒரு காலகட்டம். அப்படி தண்டனை அணிவிக்கலைன்னா நோய்வாய்ப்படுவார். நோய்வாய்ப்படுறதுக்கு கடன் இருப்பது நல்லது. சரி, கடன் இல்லைன்னா நோய் அதீதமான கடன் சம்பந்தப்பட்ட விஷயமாக ஏற்படுத்தி விடும். சரி, இப்ப இந்த 6க்கு சுக்கிர பகவான் ஜாதகத்துக்கு 7 இலக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கனால குடும்பம், பேச்சு, வருமானம் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட வகையினாலேயே இந்த ஜாதகர் குடும்ப கடனாக எடுத்துக்கொண்டார். சரி, அப்படின்னா இந்த கேட்ட நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும் இந்த ஜாதகத்துல அனுச நட்சத்திரம் போகும்போது 4 வருஷம் 5 மாசம் 10 நாள் வரைக்கும் கடன் ஏற்பட்டிருக்கு. இந்த கேட்ட நட்சத்திர காலகட்டத்திலையும் ஜாதகர் மீண்டும் கடனாக, ஜாதகர் தீராத கடனாக ஜாதகருக்கு உருவாக்கி இருக்கும். அதே மாதிரி இந்த கடன் தீர்வதற்கு வழி என்ன அப்படின்னா, இந்த ஜாதகருக்கு 6ஆம் இடம் அதிபதியாக இருந்து ஜென்மலக்கணத்தில் இருக்கனால மருத்துவமனை சம்பந்தப்பட்ட இடத்துல ஜாதகர் வேலை வைத்தாலும், கோர்ட்டுக்கு சம்பந்தமான இடத்துல ஜாதகர் வேலை பார்த்தாலும், அதே மாதிரி அரசாங்க அதிகாரிகளுக்கு பணிவிடை செய்யக்கூடிய டிஏவாக அது சம்பந்தப்பட்ட துறைகளில் இந்த ஜாதகர் வேலை பார்த்தாலும், அதே மாதிரி மருத்துவமனை, மருத்துவம், அதே மாதிரி டாக்டர், வக்கீல், அதே மாதிரி போலீஸ், ராணுவம், இது சம்பந்தப்பட்ட துறைகளில் இந்த ஜாதகர் வேலை பார்க்கக்கூடிய காலகட்டமா இருந்ததுன்னா இந்த ஜாதகருக்கு இந்த கடனை பரிகாரமாக மாறிவிடும். இல்லைன்னா இந்த ஜாதகர் கடன் வைத்துக் கொண்டால் நல்லது. கடன் இல்லை என்றால் நோய்வாய்ப்படுவார். இல்லை நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனை சென்றிருக்கக்கூடிய காலகட்டத்தையும் ஜாதகருக்கு உருவாக்கி விட்டுரும். சரி, இந்த 7 லக்கணத்துக்கு கேட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதமாக போறதுனால 3ல தான் நவாம்ச புள்ளி வருது. அப்ப 3 6 9 12 தகப்பனாருடைய கர்மாவை இந்த ஜாதகர் அணிவிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கிறனால தகப்பனாரை வழிபடுவது ஜாதகருக்கு நல்லது. அதே மாதிரி 7 8 9ஆம் இடம் அப்படிங்கிற போது மனைவிக்கு அப்பா ஸ்தானம். அப்பா யாரு? மாமனார், பொண்ணு கொடுத்த அப்பா. இப்ப இந்த ஜாதகருக்கு மாமனார், மாமன் அப்படிங்கிற மாமா அப்படிங்கிற போது ஜாதகருக்கு மாமனாரை சம்பந்தப்பட்ட வகையில ஜாதகருக்கு ஒரு நல்ல யோகத்தை அடையக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம் இருப்பதனால் ஜாதகருடைய மாமனாரையும் வழிபாடு செய்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டால் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து அவர் மீறக்கூடிய வாய்ப்பை ஜாதகம் உருவாக்கும். சரி, அப்ப அந்த ஏழு லக்னத்தோட காலகட்டத்துல இந்த 10 வருஷ காலகட்டமும் ஜாதகர் கடனை அடைந்தே ஆக வேண்டும். சரி, அப்படின்னா இந்த புதன் தசையில செவ்வாய் புத்தி சந்திரந்தனம். புதன் யாரு? அஷ்டமாதிபதி. செவ்வாய் யாரு? ஆறாம் அதிபதி. சந்திரன் யாரு? ஒன்பதாம் அதிபதி. 12ல இருக்கிறார். அப்ப ஜாதகர் பாக்கிய விரயங்களை விரயம் செய்யக்கூடிய காலகட்டமாகவும் தீராத பிரச்சனை வம்பு வழக்கு பிரச்சனைகளையும் ஜாதகர் அடையக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த ஜாதகருக்கு போயிருக்கு. சரி, விம்சோத்தரி தசாவை பார்ப்போம். அப்ப புதன் தசையில ராகு புத்தி, புதன் அஷ்டமாதிபதியா இருந்து ஏழு லக்கணத்துல இருக்கிறார். ராகு பகவானும் கூட இருப்பதனால ஜாதகர் இந்த காலகட்டம் போராட்டமான காலகட்டமை அனுபவித்து தீர்க்க வேண்டும். சரி, இப்ப இந்த காலகட்டம் 28 ஜூலை 2023 இருந்து 26 நவம்பர் 2026 வரைக்கும் இந்த ஏழு லக்கணம் முடிங்கிற வரைக்கும், முடிஞ்சதுக்கு பின்னாடிதான் ஜாதகருக்கு ஒரு நல்ல பலனை ஜாதகர் அடைய காலகட்டமாக உருவாகும் என்று வந்த ஜாதகரிடம் கூறப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை எங்களுக்கு போதித்தருளிய ஐயா பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அடுத்த ஆய்வில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.